அந்த நல்ல குணங்கள் நற்குணங்கள் எப்படி வரும்? நம்ம வேதசாஸ்திரங்கள்ல நிறைய காரியங்கள் செய்யணும், நல்ல ஆச்சாரங்கள் இருக்கணும், அனுஷ்டானங்கள் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைன்னா மனசு ரொம்ப நல்லா இருந்தா தான் சீலம் வரும்.
Aum Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். இந்த மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு அனுஷ மகோத்சவம் வருது. கார்த்தால ஆறு மணிக்கு ஆரம்பித்து வரிசையாக ஹோமங்கள், பாராயணங்கள், சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம் நடக்கிறது. கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், நட்சத்திர ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், அதனோட கூட ஸ்ரீ லகுஷ்யாமா ஹோமம், ஸ்ரீ வாக்வாதினி ஹோமம், ஸ்ரீ நகுலி வித்யாம்பா ஹோமம், ஸ்ரீ பூவராக ஹோமம் இதுவும் நடக்கிறது. ஸ்ரீ லகுஷ்யாமா ஹோமம் இது எதுக்குன்னு கேட்டேன்னா எல்லா விதமான கலைகளையும் நல்லா தேர்ச்சி பெறதுக்காக. கலைகள்லாம் வாத்தியங்கள், வீணை, புல்லாங்குழல், மிருதங் மிருதங்கம், இந்த மாதிரியா வாத்தியங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வாத்தியங்களில் நல்லா தேர்ச்சி பெறதுக்காக லகுஷ்யாமா. லகுஷ்யாமாங்கிறது சரஸ்வதியோட ஒரு ஸ்வரூபம். சரஸ்வதி எப்படி நம்ம பிரார்த்தனை பண்ணி நல்லா படிப்பு வரணும், நல்லா படிக்கணுங்கிறதுக்காக இல்லை சரஸ்வதி பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி இந்த லகுஷ்யாமாங்கிற அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி கலைய வித்தைகள்லாம் நல்லா தேர்ச்சி தேர்ச்சி பெற முடியும், நல்ல நல்ல நிலைமைக்கு நம்மளால் வர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்வாதினி ஹோமம். இது எதுக்குன்னா நல்ல பேச்சு திறமை, ஏனோ தானோன்னு பேசாமல் எதாக இருந்தாலும் கரெக்டாக பேசக்கூடிய அந்த பேச்சு திறமை வரதுக்காக உள்ளது வாக்வாதினி அம்பாள். அதுக்கப்புறம் நகுலி வித்யாம்பா. நகுலி வித்யாம்பாங்கிற வந்து கேஸ் எல்லாம் நம்ம ஜெயிக்கணும், ஏதாவது நம்ம கோர்ட்டில் வழக்கு ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அதில் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா இந்த நகுலி வித்யாம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கேஸில் வெற்றி கிடைக்கும். அதுக்கப்புறம் பூவராக சுவாமி ஹோமம். பூவராக ஹோமம் எதுக்குன்னா வராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு பண்ணக்கூடிய ஹோமம். பூமி லாபம், எல்லாருக்கும் ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி பிரா மனசில் பிரார்த்தனைகள்லாம் இருக்கும். இந்த பூவராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டேன்னா நல்லபடியாக எல்லா விதமான பூமி லாபங்கள், நல்ல வீடு இதெல்லாம் அமையும். அதான் அந்த பூவராக சுவாமி ஹோமம். அதுக்கப்புறம் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம், திருவாசகம், திருப்புகழ், இந்த பாராயணம் நடக்க போகிறது. அதுக்கப்புறம் சுவாமிக்கு அபிஷேகம், தீபாராதனம், அலங்காரம், என்ன அன்னதானம் நடக்க போகிறது. அதுக்கப்புறம் இந்த அனுஷத்துக்கு கொஞ்சம் விசேஷமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா வேத பாடச வேத கைங்கரியம்னு வேத பாடசாலையில் படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் பாராயணம் அவளை பாராயணம் பண்ண சொல்லி அவளுக்கு சமாராதனைங்கிற சொல்லக்கூடிய சமாராதனையை பண்ணி அவளுக்கு போஜனம்லாம் ஏற்பாடு பண்ணி அவளுக்கு வஸ்திரங்கள் கொடுத்து தட்சிணையெல்லாம் கொடுத்து வேத பாடசாலை குழந்தைகளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண போகிறா. வேத கைங்கரியம் இதுலையும் எல்லாரும் கலந்துக்கலாம். அவாவா விருப்பப்பட்டதை இதில் கலந்துட்டு செய்யலாம். நீங்களும் வேத கைங்கரியம் பண்ணுற புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி பெரியவாக்கு ஒரு குடில் அமையறதுக்காக பிரார்த்தனை பண்ணி நடந்துட்டு இருக்கு. அதுல நீங்க கடந்துட்டு உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணணும். எப்படி பூவராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிருந்தெல்லாம் உங்களுக்கு பூமி லாபம் கிடைக்குமோ அதே மாதிரி பெரியவாக்காக அமைக்கக்கூடிய அந்த குடிலுக்கு நீங்க உங்களால முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணிடலாம். கண்டிப்பா உங்க மனசுல நடச்சிருந்தா நடக்கும். கண்டிப்பா உங்களுக்கும் ஒரு பூமி லாபம் கிடைக்கும். எல்லாரும் இந்த கைங்கரியத்துல எல்லாத்துலையும் நல்லபடியாக கலந்துட்டு உங்களால முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணுங்கோ. எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமங்களும் கிடைக்கணும். இப்போ பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம்.